மூன்று சக்கர வாகனம் கிடைக்காததால் மாற்றுத்திறனாளி தற்கொலை முயற்சி. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே கிருஷ்ணன் பச்சேரியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி முத்துமாரி பலமுறை மனு அளித்தும் மூன்று சக்கர வாகனம் வழங்காததால் பூச்சிக்கொல்லி மருந்து குடித்து தற்கொலைக்கு முயன்றார். ஆட்சியர் அலுவலக வாயிலில் உயிருக்கு போராடிய நிலையில் 108 ஆம்புலன்ஸ் நேரமாக வராததால் காவல்துறையினர் ஆட்டோ மூலம் அவரை திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
வாங்க செஞ்சு தரேன்னாரு. என்னது செஞ்சார்? ஒன்றுமே செய்யலை. நீங்கள் போங்க, நான் ரெடி பண்ணி தரேன்னாரு. கலெக்டர் பேசலையே. வீட்டுக்கு எவ்வளோ அனுப்புனாங்களோ?
நீங்கள் எந்த ஊர்ண்ணே?
எனக்கு கிட்டம்பச்சேரி, செருக்குறிச்சி பக்கத்தில் கிட்டம்பச்சேரி ஒரு கிராமம்.
உங்கள் பேர் என்னது?
என் பேர் முத்துமாரி. 10 பேர் தான் இருக்கோம்.
எதுக்குண்ணா, என்ன விஷயமா, எதுக்காக இப்படி மருந்து குடிச்சீங்க?
எனக்கு ஒன்றுமே செய்யலைண்ணே. எனக்கு கஷ்டம் நிறையண்ணே. இவங்கெல்லாம் எதுக்குண்ணே இருக்காங்க? வண்டி எடுத்தாலும் குண்டி எடுத்தாலும் கால் இல்லாமல் தானே கேட்க. ஏன் இவங்ககிட்ட போய் கை நீட்டிக்க போகிறேன்? நான் ஏற்கனவே 50 அடிச்சிட்டேன், இப்போ 100 அடிச்சிருக்கேன், போதும். உயிர் தானாக போகும். யாரும் எனக்கு காப்பாற்ற வேண்டாம். நீங்கள் ஐக்கியம் தூக்கிட்டு போட போய் உயிர் போகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த டோரை திறந்துருங்க. மொபைலில் நெட்டு கனெக்டில் இருக்காங்க. வேற ஏதாவது?